தக்காளி இல்லாத சட்னி செஞ்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், வரமிளகாய், புளி, பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து ரெண்டு டீ ரெண்டு ஸ்பூன் கருப்பு உளுந்து, அஞ்சு வரமிளகாய், அஞ்சு பூண்டு பல், மல்லித்தழை, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் வறுத்துக்கிறலாம். லோ ஃப்ளேமிலே தான் வதக்கிக்கிறணும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறணும். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்காதனால புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மொதல் தேங்காய் வரமிளகா சுத்த விட்டாச்சு. இப்போ வெங்காயம் உப்பு சேர்த்துக்கிறணும். சட்னிக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சதை சட்னியில் சேர்த்திடலாம். தக்காளி இல்லாத சட்னி ரெடி ஆயிடுச்சு.